பண்டிகைகள், கொண்டாட்டங்கள், செலிப்ரேஷன், இதிலெல்லாம் வாழ்றதுக்காக தான் கடவுள் தன்னுடைய பிள்ளைகளை என்ன பண்ணார், உண்டாக்குனார். கொஞ்ச நாளாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு கொண்டாட்டம், சந்தோஷம் அப்படியே இல்லாமல் கொஞ்ச நாள் அப்படியே நீங்கள் இருந்திருக்கலாம் உங்கள் வாழ்க்கையில். ஆனால் நான் சொல்கிறேன், இனி வரும் நாட்களில் இனிமே மேல வாத்தியத்தையும் கீத சத்தத்தையும் நிறைய நீங்கள் கேட்க போகிறீங்க. மங்களகரமான உத்தரவை தேவன் உங்களுக்கு அருளுகிறார். கடவுளின் மங்களகரமான உத்தரவு தொழிற்சாலையை நோக்கி வருது. கம்பெனிஸ் எல்லாம் மூடி இனிமே வேலையே இல்லைன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்கும்போது தேவனுடைய மங்களகரமான உத்தரவு வருகிறது. இனிமேதான் ஏறப்பட்ட உற்பத்தி நடக்க போகிறது. இனி ஏகப்பட்ட பேருக்கு வேலை வாய்ப்பு உண்டாக போகிறது. இனி திரளான ஜனங்கள் வாழ்வு பெறுவார்கள். இதுவரை டூர், பிக்னிக்ஸ் போகாத நீங்க இனிமே போவீங்க. மங்களகரமான உத்தரவு. இரநூறுவா, முந்நூறுரூவா, ஐநூறுரூவாயை பாட்டு நாங்கள் வந்து தாண்டி ட்ரெஸ்ஸே வாங்காத நீங்கள் பத்தாயிரம், இருபதாயிரம், லட்சம் அந்த மாதிரிலாம் வாங்குவீங்க. மங்களகரமான உத்தரவு. ஏதோ கடுக்கனை தான் போட்டுட்டு அலைகிறேன், ஒரே இடுக்கனா இருக்குது இல்லையா அப்படின்னு இருக்கிற நீங்க கீழ் எத்தனையோ பவுன் கணக்குல, சவரன் கணக்குல நீங்க வாங்குவீங்க. மங்களகரமான உத்தரவு. வாசிக்கிறாங்க பாருங்களேன், அருமையா இருக்கும், நல்ல மங்களமா. என்ன காலையிலே போட்டு விடுங்க, நல்ல இந்த கெட்டி மேல அடிச்சு பிபி ஊதுற மாதிரி. என்ன பிரதர் அதெல்லாம் நம்ம கேட்கணும்? நம்ம தான் கேட்கணும், நம்ம தான் கேட்கணும். மங்களகரமான உத்தரவு தான் கடவுள் வச்சிருக்கிற உத்தரவு. அதை இயேசுவின் மூலம் அந்த மங்களகரமான வாழ்வை மக்கள் அடையாதபடிக்கு என்னெல்லாம் ப்ராப்ளம் இருந்ததோ அதை ரத்தத்தால் அடைச்சி பூசி கிளீன் பண்ணிட்டு இப்போ குட் நியூஸை போய் சொல்லுங்க அப்படின்னு. Only good news. கெட்டு போயிருந்துருக்கலாம், சில தோல்விகளை அடைஞ்சிருக்கலாம், சில காரியங்கள் வேற மாதிரி போயிருந்திருக்கலாம். ஆனா கூட கடவுள் சொல்றாரு, நல்ல திட்டத்தை நான் வச்சிருக்கிறேன். நீ போட்ட திட்டம்லாம் உனக்கு பிளானா எல்லாம் ஃபெயில் ஆயிருந்தா கூட கவலைப்படாத, நல்ல திட்டத்தை நான் வச்சிருக்கிறேன். நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுப்பதுதான் கடவுளுடைய மங்களகரமான உத்தரவாக இருக்கிறது. ஒரு தரித்திரனுக்கு எது மங்களகரமான செய்தி? செழிப்பாய். ரொம்ப நாள் ஆயிடுச்சு, குழந்தையே இல்லாம இருக்கிறாங்க, அவங்களுக்கு எது மங்களகரமான செய்தி? நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளை காண்பாய். அதுதான் மங்களகரமான செய்தி, அதுதான் காஸ்பல். கடன்ல இருக்கிறவனுக்கு எது மங்களகரமான உத்தரவு? நீ உன் கடனை அடைப்ப. இன்னும் சொல்ல போனா நீ கடனை கொடுக்கிற ஆளா இருப்ப. ஒரு பன்னிரெண்டு வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் பிள்ளை என்ன பண்ணிடுச்சு? இறந்து போயிடுச்சு. வேற என்ன பண்ண முடியும்? அதான் பண்ண முடியும். அங்க என்ன வாத்தியம் வாசித்துட்டு இருக்காங்க? அமலங் அமங்கலமான வாத்தியம் வாசித்து எல்லாரும் அழுதுகிட்டு புலம்பிட்டு என்ன பண்ணியிருக்காங்க? உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சீன். ஆனா இயேசு அதுக்குள்ள போறார். அங்க குழல் ஊதுகிறவர்களையும் அழுகிறவர்களையும் பார்த்துட்டு அவள் மரிக்கவில்லை, நித்திரையா இருக்கிறாள் அப்படின்னு சொன்னார். அதே மியூசிக்ஸ் என்ன மியூசிக்கா மாறி இருக்கும்? மங்கள வாத்தியமா மாறிடுச்சு. அவ்வளவுதான்.
ஏதோ பல வல்லமைகள் அப்படி கிடையாது. The power of God, gospel, the power of God அப்படின்னா என்னன்னா, ஏதோ ஒண்ணு வல்லமை கிடையாது, சுவிசேஷம் தான் வல்லமை. என்ன சுவிசேஷம்? தேவன் அருளுகிற மங்களகரமான செய்தியை கேட்கும் போதே அங்கு வல்லமைகள் வெளிப்பட ஆரம்பிக்கிறது. அதுதான் விஷயமா இருக்குது. இனிமே இந்த சுவிசேஷம் அத்தை சொல்ல போறேன்னு சொல்லாதீங்க, மங்களகரமானதை பேச போகிறேன். கல்யாண ராமன், மங்களகரமான பெயர். மரித்த உலகத்துக்கு, நம்பிக்கையற்ற உலகத்துக்கு கடவுள் வச்சிருக்கும் செய்தி சுவிசேஷம். கடவுள் வைத்திருக்கிற செய்தி மங்களகரமான செய்தி. தேவனே உனக்கு மங்களகரமான உத்தரவை அருளுவார். எங்கிருந்தும் உங்களுக்கு நல்ல செய்தி வராம இருக்கலாம். ஆனா இன்னைக்கு இதை உங்க காது கேட்டுட்டு இருக்குன்னா, ஆன்லைன்ல இதை பார்த்துட்டு இருப்பீங்கன்னா, உங்களுக்கு சொல்றேன், கடவுள் உங்களுக்காக நிறைய நற்செய்திகளை வைத்திருக்கிறார், மங்களகரமான செய்திகளை வைத்திருக்கிறார். நிறைய இடத்திலிருந்து உங்களுக்கு மங்கள செய்திகள் வரப்போகிறது. உங்க ஒவ்வொருவருக்கும் தேவன் மங்களகரமான உத்தரவை அருளுவார்.